அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. நல்லவே அறிவா இறைவா போற்றி. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்று ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். என்னால் என் எனக்கு தெரிஞ்ச பலனை சொல்கிறேன். ராசி பலன் எனக்கு விளக்கமான சொன்னால் ரொம்ப லேட்டாகும், அதனால் சுருக்கமாக தான் சொல்கிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. இன்று குரோதி வருடம் கார்த்திகை தமிழ் மாதம் கார்த்திகை பதினைஞ்சாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் முப்பதாம் தேதி. நட்சத்திரை இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தொம்போது வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று காலை பதினொன்று மூணு வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. இன்னைக்கு அமாவாசை பதினோரு மணிக்கு மேலே தான் அமாவாசை ஆரம்பிக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். பதினோரு மணிக்கு மேலே தான், அதான் பதினொன்று மூணுக்கு அப்புறம் தான் அமாவாசை ஆரம்பிக்குது. அடுத்த நாள் இந்த பதினொன்று மூணு மட்டும் அமாவாசை தொடரும். கருத்தில் கொள்ளுங்கள். யோகம் வந்து சித்த யோகம், யோகம் சித்த யோகம். சந்திராசிரம் வந்து அதாவது சந்திராசிர நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. சந்திராசன நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. ராசி பார்த்தீங்கன்னா மீனம் மேசம். ராசி மீனம் மேசம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு. மாலை மூணு பதினஞ்சுலேருந்து நாலு பதினஞ்சு. மாலை மூணு பதினஞ்சுலேருந்து நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு. மாலை ஒம்பது முப்பதுலேருந்து, அதான் இரவு இரவு ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது. இது வந்து கௌரி நல்ல நேரம். ராகு காலம் காலை ஒம்போதுலேருந்து பத்து முப்பது. ராகு காலம் ஒம்போதுலேருந்து காலை ஒம்போதுலேருந்து பத்து முப்பது. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி.
குளிகை, அதான் மாந்தி, மாந்தி தான் குளிகை போட்டிருப்பாங்க. குளிகை வந்து காலை ஆறுல ஆறுலேருந்து ஏழு முப்பது. குளிகை காலை ஆறுலேருந்து ஏழு முப்பது. இன்று சூலம் வந்து கிழக்கு. இன்று சூலம் வந்து கிழக்கு. இப்போ நான் ராசியை சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன், அதுக்கு ஏற்றாப்போல் நீங்கள் பயன்படுத்திங்க. மேசம் வந்து இன்று சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த வேலையை செய்தாலும் மிகவும் கவனமாகவும் யாருக்கிட்டேயும் எந்த கோபப்படாமையும் இன்று அவங்க கவனமாக இருக்கணும். முக்கியமாக மனைவி கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா மனைவி கிட்ட கூட கூட பேசினா அதாவது சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறுவனத்துக்கு சென்றாலும் யாராச்சும் உங்களை ஏதாச்சும் பேசினாலும் இல்லை உங்களை குறிப்பிடாமல் மற்றவங்களை வச்சு உங்களை குறிப்பிட்டு பேசினாலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்தீங்கன்னா தான் இந்த நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். அதே போல் வண்டி வாகனத்தின செல்லக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும், கவனத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நாள் சந்திர நாளாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கனாச்சும் அர்ஜென்ட்டாக போகிறேன்னு சிக்னலில் மீறிட்டீங்கன்னா அங்கங்கே கேமரா இருக்குது. அந்த கேமராவை வச்சு உங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஃபைனை போட்டுருவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள், மிகவும் கவனமாக போங்க. இன்றைக்கி கவனமும் அமைதியும் பொறுமையும் காக்கக்கூடிய நாள் மேசராசிக்காரர்களுக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். ரிஷபம் ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்குது. அவங்கள் நண்பர்கள் நண்பர்களிடத்தையும் வீட்டில் மனைவி கிட்ட மனைவி மனைவியிடையும் பாராட்டுகளை பெறக்கூடிய நாள் அது. அவங்களுக்கு சிறப்பாகுது. அவங்க நட்பு வட்டாரத்தில் நட்பா அதான் நட்போடு பழகுறவர்கள் இவங்களை பற்றி தான் பெருமையாக பேசுவாங்க. இவர் இருந்தால் சிறப்பு, இவர் இருந்தால் இது செய்திருப்பார், இவர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இவர் இருந்தால் கலகலப்பாக இருந்திருக்குன்னு கூறக்கூடிய நாள் தான் இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கும் இன்று மிகவும் சிறப்பான நாள். இவர்களை அதாவது எப்படின்னா இவர்களுக்கு வந்து இன்றைக்கு புகழ் புகழ்கள் தன்னால் தேடி வரும். இவர்களுக்கு சிறு வேலை செய்தாலும் இன்று புகழ்கள் தன்னால் தேடி வரும். அந்த ராசி இன்று மிதுன ராசிக்காரர்கள் கருத்தில் கொள்ளுங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட அதாவது நண்பர்கள் புகழலாம், வீட்டில் மனைவி புகழலாம், அலுவலகத்தில் மேல் அதிகாரிகள் புகழலாம். கருத்தில் கொள்ளுங்க. யார் அதாவது நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியத்தின் அடிப்படையில் இன்று உங்களுக்கு புகழே வந்து தீரும், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்தது நாலாவது ராசி கடகராசி.
கடகராசிக்காரங்களுக்கு இன்று கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய நாள். அதாவது இன்று நாள் பொறுத்த மட்டும் இன்று அவங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லி தானாகவே மாட்டிப்பாங்க. அந்த நாள் தான் இன்று அவங்களுக்கு அமைந்திருக்குது. இந்த நாள் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். நான் சுருக்கமாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அதாவது கருத்தில் கொண்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த முடிவே எடுக்கணும். யார்கிட்டேயும் வீண் வ வீண் வம்புக்கு போகாதீங்க. ஏன்னா பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய நாளாக தான் இன்று இந்த கடகராசிக்கு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். சிம்மராசி சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த வேலை செய்தாலும் இன்று அந்த வேலையை மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய நாள். இவங்களுக்கும் இந்த நாள் மிகவும் சுமாராக தான் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். அதாவது ஒரு வேலையை குறைஞ்சது ஒரு மூ ரெண்டு மூணு வாட்டியாச்சும் செய்ய சொல்லும். அந்த நாள் தான் இந்த நாள். அதனால் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதாவது யார்கிட்ட பேசினாலும் சரி, மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் பேச வேண்டும். வேலை செய்தாலும் கவனமாக செய்ய வேண்டும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் இரண்டு வாட்டி செய்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். கன்னி, அதாவது ஆறாவது ராசி கன்னி. இன்று அவங்களுக்கும் நாள் சுமாராக தான் இருக்குது. கன்னி ராசிக்காரர்கள் இன்றைக்கி தொட்டத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். யாராச்சும் மிரட் அதாவது இவங்களை பற்றி பேசி மிரட்டினாலும் அவங்களுக்கு தன்னால் பயம் வரும். இல்லை ஏதாச்சும் நினச்சி இவங்களா யோசனை பண்ணி அந்த பயத்தை, அதாவது எப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ளேயே பயந்துன்னு இருப்பாங்க. இப்போ பிள்ளைகள் எடுத்துக்கிட்டு வச்சுங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு சிறு தவறு பண்ணிவிட்டு அதை நினச்சி பயந்துன்னு இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அதன் அடிப்பு இந்த நாள் அதன் அடிப்படையில் அவங்களுக்கு பயத்தையே கொடுக்கும். அதனால் பொறுமையாக நிதானமாக கையாளுங்க. ஒரு விஷயம் செய்யக்குள்ள மிக கவனமாக கையாளுங்க. ஒரு விஷயத்தை செய்துட்டு அப்புறம் பயந்துங்கிறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள் இந்த நாளை கருத்தில் கொண்டு அதுக்கு ஏற்றாப்போல் பக்குவமாக நடந்து கொண்டால் உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். கருத்தில் கொள்ளுங்க. இது எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். எந்த நாளாக இருந்தாலும் எந்த வேலையும் கவனமாக செய்யணும். கவனமாக செய்தால் அந்த நாள் நம்மளுக்கு நல்ல நாளாகவும் உத் உற்சாகம் தரும் நாளாகவும் அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். துளாராசிக்காரர்கள் இன்று நான் இன் இன்னைக்கு துளாராசியை பொறுத்த மட்டும் இவங்கள் அடுத்தவங்களுடைய உதவியை நாடி பார்க்கக்கூட நாளாக தான் இன்று அவங்களுக்கு அமையுது. எந்த அதாவது இவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா அவங்க ஒரு நபரை, அதாவது நண்பர்களையோ இல்லை வீட்டில் இருக்கிற மனைவியோ இல்லை மனைவிக்கு வந்து கணவரையோ யாராச்சும் உதவியை நாடி தான் அவங்களால இன்று அந்த வேலை செய்ய முடியும். அதை கருத்தில் கொண்டு அது எந்த உதவியாக வேணால் இருக்கலாம். இப்போ அலு அலுவலகத்தில் எடுத்து போகிறீங்க, பேனா வந்து இப்போ எழுதலை, நண்பர்கிட்ட வந்து அந்த உதவியை கேட்கணும். அது போல் எடுத்துக்காட்டு.
இன்று உதவியை நாடக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக துலாம் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரருக்கு இன்று நாள் சிறப்பாக இருக்குது. அவங்க தொட்டதெல்லாம் எல்லாம் லாபமாக தான் முடியும். இன்றைக்கி லாபகரமான நாள். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று அதாவது டெய்லியும் செய்கிற தொழில், இப்போ தக்காளி வெங்காயம் அது போல் விற்கிறவங்களாக இருந்தால் இன்று விருச்சிக ரா ராசிக்காரர்களுக்கு நாள் சிறப்பாக இருப்பதால் அவங்களுக்கு மிகவும் அதிகமான லாபம் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இது ஜாதகத்தின் அடிப்படையில் உண்மை. தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. தொட்டதெல்லாம் வெற்றி அவங்களுக்கு. அவங்க இன்று எந்த காரியத்தில் வேணால் இறங்கி அவர்கள் வேலையை செய்யலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கருத்தில் கொள்ளுங்கள். அதாவது இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க வச்சுங்க, கண்டிப்பாக அவங்க வெற்றி பெற்றுருவாங்க. ஒரு தேர்வு எழுத இன்று இன்டர்வியூ, அதாவது ஒரு வேலைக்கு எதிர்பார்த்து தேர்வு எழுத போகிறாங்கன்னா அதுலேயும் இன்றைக்கு அவங்களுக்கு வெற்றி பெறுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று வெற்றிகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், கருத்தில் கொள்ளுங்கள். மகர ராசி பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு யோகமான நாள். இவங்களுக்கும் மிக சிறப்பாக இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். இந்த நாளில் நீங்கள் எந்த வேலை வேணாலும் துணிஞ்சு நீங்கள் செய்யலாம். அந்த வேலை உங்களுக்கு மிகவும் சுபமான வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல மதிப்பு மரியாதையை வாங்கி கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள் இன்று கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா இன்று இன்றைய நாளை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு செலவுகள் அதிகமாக வரும். அதுக்கு ஏற்றா போல் இவங்க செலவை கட்டுப்படுத்தி வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து தேவையில்லாமல் கடனில் மாட்டிப்பீங்க. யாரோ நண்பர் கேட்குறாரு சொல்லி உங்கள்கிட்ட பைசா இருக்குதுன்னு சொல்லி இந்த நாளில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தரேன் தரேன்னு சொல்லி அதை அந்த ரெண்டு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ இழுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சண்டை போட்டு தான் நீங்கள் அந்த காசை வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் கருத்தில் கொள்ளுங்க கும்பராசிக்காரங்க இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். கொடுத்து பகையாகிறத விட நம்ம கொடுக்காமையே பகையாயிட்டு போகலாம். எப்படியாப்பட்ட நண்பராக இருந்தாலும் நம்ம ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணலாம், தப்பு கிடையாது. அது வந்தாலும் வருது, வராகட்டியும் போகுதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிடலாம். ஆனால் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நம்ம நண்பர் தானே கேட்குறாரு, இல்லை வட்டிக்கு வாங்கி கொடுக்குறாரு சொல்லி இன்னைக்கு நாளில் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் பெருத்த ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று கும்பராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று எந்த வேலை செய்தாலும் அவங்களுக்கு ஒரு போட்டியாளர்கள் எதிரில் கண்டிப்பாக நிற்பாங்க, கருத்தில் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. அதாவது அலுவலகத்தில் நீங்கள் போய் ஒரு வேலையை சிறப்பாக செய்தாலும் உங்களுக்கு போட்டியாக ஒருத்தர் வந்து அதே போல் ஒரு வேலையை செய்துட்டு மேலதிகாரிகிட்ட நிற்பார். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இன்று மீன ராசியை பொறுத்த மட்டும் ரேவதி நட்சத்திரத்தில் சந்திராசனம் இருக்கிறதுனால மிகவும் கவனமாக இருக்கணும். இப்போ ரேவதியில் இருந்தாலும் மீதி நட்சத்திரக்காரங்களும் மிகவும் கவனமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா அது ஏன்னா இந்த சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் ராசி தான் மெயினு. ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரத்தையும் பாதிக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதில் இந்த ரேவதி நட்சத்திரங்க மிக கவனமாக இருக்கணும். அதே போல் மேச ராசியில் அந்த அஸ்வினி நட்சத்திரங்க மிகவும் கவனமாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிரச்சனை இல்லாமல் போகும், தெளிவாக கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் இன்று போட்டி போட்டு தான் வெற்றி அடையக்கூடிய நாளாக அமையுது அவங்களுக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் இந்த இயற்கையின் அடிப்படையில், பஞ்சாயத்து அடிப்படையில், என்னுடைய கருத்தின் அடிப்படையில் குறிக்கப்படுறது. அது எந்த அளவுக்கு பயன்படுதுன்னு இந்த ராசிக்காரங்கள் அவங்கவுங்க பயன்பாட்டை பொறுத்து தான் அவங்களுக்கு அமையும். ஏன்னா ஒரு இப்போ ராசியை குறிக்கக்குள்ள அதில் மூணு நட்சத்திரங்குது, மூணு நட்சத்திரமும் வேறு வேறு அதிபதிகள் அவங்க. அந்த அடிப்படையில் அவங்களுடைய தசா புத்தி அடிப்படையில் அவங்களுடைய பலன்கள் அமையும். இது கூட நான் எதுக்கு ராசி சொல்லுங்கிறேன்னா, நம்ம சேனலை பார்க்குறவங்க கேட்டனால தான் சொல்லுங்கிறேன். எனக்கு இந்த ராசியிலலாம் அவ்வளோ உடன்பாடு கிடையாது. ஏன்னா நான் ராசியை வந்து அவ்வளோ, அதாவது நம்ம ராசியை பொறுத்த மட்டும் மூணு நட்சத்திரம் வர்றதுனால அது நம்மளுக்கு பயன்பாடு கம்மி தான். இருந்தாலும் இந்த விஷயத்தை வச்சு ஓரளவுக்கு இந்த நாள் இப்படி தான் இருக்கும், நம்ம கவனமாக நடந்துக்கலாம் சொல்லி நடக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து போகலாம், கருத்தில் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அதாவது ஒரு ஒரு நாளும் மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை நான் ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு தான் கொடுப்பேன், கொடுத்துக்கின்னு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.